துபாய் கராமா கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு பிறகு நான் போனேங்க. ஏற்கனவே எனக்கு ஞாபகம் இருந்து ஒரு வாட்டி சாப்பாட்டுக்கு போயிட்டு க்யூவில் நின்று, அதுக்கப்புறம் அங்கே ஒரு பார்க் ஒன்று இருக்கும். அந்த பார்க்கில் போயிட்டு கொஞ்ச நேரம் படுத்து கிடந்துட்டு அப்படியே வந்த ஞாபகம் இருந்துச்சு. கராமாவில் நீங்கள் இருந்த ஆளாக இருந்தாக்கா உங்களுடைய ஞாபகங்களை சொல்லுங்கள். எந்தெந்த ஏரியா என்னென்ன மாறி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு கராமா சொல்லவே தேவையில்லைங்க. ஃபுட்டுக்கு பேர் போன ஒரு இடம். ஒன்றா வகையான ஃபுட்டாக இருந்தாலும் அந்த ஏரியாவில் தான் கிடைக்கும். அது நீங்கள் தமிழ்நாடு ஃபுட்டாக இருக்கட்டும், நார்த் இந்தியன் ஃபுட்டாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி பாகிஸ்தானி, இல்லாட்டி வேர்ல்டு வைடு எல்லா விதமான ஃபுட்டும் இங்கே தாங்க கிடைக்கும். பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை. செம்மையாக இருக்கும். ஹோட்டல்லாம் வீக்கெண்டுலலாம் போனோன்னாக்கா ஃபுல் ரஷ்ஷு. எங்கே போனாலும் வெளியில் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் துபாயில் ஏற்கனவே இருந்திருந்தாக்கா எந்த ஏரியாவில் இருந்தீங்க, எது மாதிரியான ஏரியாவில் இருந்தீங்க, உங்களுக்கு பிடிச்சமான ஏரியா எது அப்படிங்கிறத நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வரும். அதையும் பார்த்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. நம்மளுடைய ஃபாரஸ்ட் வித் ட்ரேடிங் ஆன்லைனில் நீங்கள் போய் பெர்ஃப்யூம் வாங்கினாக்கா நல்ல ஒரு ஆஃபர் இருக்கும். அதையும் போய் வாங்கிக்கிடுங்க. Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.